Hello.
Stupid.
Hi.
What nonsense.
பார்க்க மாட்டேங்கிறாள. முடிச்சு இந்த இடத்துல இருக்கா? கொஞ்ச நேரமா அவுத்துக்கிறேன்.
Idiot.
நல்ல வேளை யாரும் பார்க்கல. ஐயோ,
என்னடா ஆச்சு?
என்ன ஒரு பொண்ணு அடிச்சுட்டாடா.
உன்னை பார்த்து ஒரு பொண்ணு அடிச்சானா?
என்ன அடிக்க போறானா? என்ன வீட்டுல வரான்?
பொண்ணு தானே அடிச்சா, பாவம்டா. ஏன்டா அடிச்சா?
முடிச்சு தெரிஞ்சது அவக்கலான்னு போனேன், அதுக்கெல்லாம் அடிச்சுட்டா.
இந்த இடம் ராசி இல்ல, இடத்த மாத்து. மச்சி, அங்க பாத்தியா ரெண்டு சைக்கிள் சுட்டலாமா?
முதல்ல நீ போ, அப்புறம் வரேன்.
ஓகே. முருகா, பர்ஸ்ல இருந்து சைக்கிளுக்கு வந்திருக்கேன். அடுத்தது ஏரோப்ளேனா இருக்கணும். வேல்வேல்.
என்ன சார் வேணும்? ஐயோ, திருடன் திருடன் திருடன், யாராவது வாங்களேன், என் சைக்கிள் எடுத்துட்டு போறானே. ஐயோ,
என்னம்மா என்னம்மா, என்னாச்சு என்னாச்சு?
என் சைக்கிள் எடுத்துட்டு போறேன் சார்.
முதல்ல இந்த சைக்கிள் கொடுக்க நான் வச்சிடுறேன்.
ஆமா சார்.
புடிச்சிடுறேன். எங்க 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 போறான்?
சார், அதோ அந்த பக்கம் சார், அந்த பக்கம்.
எந்த பக்கம் போறான்? எந்த பக்கம்? அந்த பக்கமா? டேய் நில்றா, திருட்டு பயல, உன்னை பிடிக்காம விட மாட்டேன்.
சீக்கிரம் போங்க சார், அப்பதான் அந்த ஆளை பிடிக்க முடியும்.
டேய் நில்றா, நானும் வரேன். டேய் இருடா இருடா.
உலகம் பிறந்தது நமக்காக, ஊரான் சைக்கிளும் நமக்காக, அடுத்தது ஏரோப்ளேன் எனக்காக.
மடியில போற போனானே மடியில தூக்கி விட்டுக்கிட்டு இப்ப குத்துதே கூடாதுன்னா என்ன பண்றது? இவனுக்கு எதுக்குடா இன்ஸ்பெக்டர் பொண்ணு? இப்ப எனக்கெல்லாம் லவ் பண்ண தெரியாது. என்ன பார்த்து எந்த பொண்ணாவது லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லுவானா? நான் ஏன் லவ் பண்ணல? What you mean?
அட விடுற, மீனாவது கருவாடாவது. ஏய், வக்கீல் கிட்ட போனீங்களே, என்னடா ஆச்சு அது?
வக்கீல் கிட்ட எல்லாம் வேலை வரைய விசாரிச்சாச்சு.
சரி,
சுந்தர் ஏற்கனவே பல முறை ஜெயிலுக்கு போனதுனால அவனை ஒரு வருஷத்துக்கு பெயில் எடுக்க முடியாதபடி குண்டா சாட்டில உள்ள தள்ளிட்டாங்களாம்.
அவனை பார்க்கணும்னா ஒண்ணு அவன் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வரணும், இல்ல நாம ஜெயிலுக்கு போகணும். நாங்க அதுக்கு தயாரா இல்ல. அண்ணா வசதி எப்படி?
My dear friend Sundar, நீ ஜெயிலுக்கு போயிட்ட, உன்னை என்னால மறக்க முடியல. அதனால உனக்காக ஒரு சிகரெட், எனக்காக ஒரு சிகரெட்.
ஐயே,
என்னங்க இது? ரெண்டு சிகரெட்டை வாங்கி இதுல ஒரு இழுப்பு அதுல ஒரு இழுப்பு இழுக்கிறீங்க. ஒரே சிகரெட்ல இழுத்தா உங்களுக்கு காசு மிச்சம் ஆகாது.
இதுல ஒரு சரித்திரமே இருக்கியா? இது எனக்காக, இது என் நண்பனுக்காக.
இருமல் வந்தா உங்களுக்கு தான் வரும், உங்க நண்பனுக்கு வராது. நல்லாவே இழுங்க.
நம்ம ஜெயிலுக்கு போறதா முடிவு பண்ணிட்டோம். இவனை ரெண்டு இழுப்பு இழுத்தானே.
இது என்ன விலை?
யோ இங்க பாரியா, உங்க கடைக்கு வந்து ஆளை அடிச்சு விட்டேன், போலீஸ கூப்பிடுங்க. யோ அடி வாங்கின நீயாவது கூப்பிடியா?
யாரும் போலீஸ கூப்பிடாதீங்க அண்ணே.
எது கால விழுகிறா? கால வர போறானா? யோ எந்திரியா.
அண்ணே, நான் 2 வருஷமா பார்க்காத டாக்டர் இல்ல, செய்யாத வைத்தியமே இல்ல, யாருமே சரிப்படுத்த முடியாத இந்த கழுத்து சுளுக்க ஒரே அறையில சரிப்படுத்திட்டீங்கன்னு. நீங்க என்ன வாழ வச்ச தெய்வம்னு.
சரி சரி, என்ன வந்த? என்ன பையா?
என்ன சார் வேணும்?
ஒண்ணு வேணா, மணி என்ன பாரு. ஐ பிஸ்கட்டு. வாடா வீட்டுக்கு போவோம். இந்த படம் ரொம்ப போறாம்டா, கவுண்டர்ல பேசிக்கிட்டாங்க. இந்த படம் வேணாம், வேற படத்துக்கு போவோம் வா.
போடா, ஒன்னால வாங்க முடியலன்னு சொல்லு, நான் டிக்கெட்டோட வரேன் பாரு. என்னங்க 100 ரூபாய் சில்லறை இருக்குமா?
100 ரூபாய்க்கு சில்லறையா? பார்த்து 35 வருஷம் ஆச்சு தம்பி.
Okay sir, 100 rupees change.
எங்கிட்டையும் 100 ரூபா நோட்டா தான் இருக்கு.
Excuse me please, 100 rupees change இருக்குங்களா?
100 ரூபாய் சில்லறையா? எதுக்கும் கவுண்டர்ல கேட்டு பாருங்க சார், கிடைக்கும்.
சார் 2 டிக்கெட் கொடுத்துட்டு மீதி சில்லறை தாங்க. Thank you.
யோ என்னய்யா நீ பாட்டுக்கு முன்னாடி வந்து டிக்கெட் வாங்கிட்டு வர?
அட நான் என்னங்க பண்றது, டிக்கெட் வாங்கினா சில்லறை தருவானாரு.
சார் தான் அந்த ஆள் சொன்னது சரியா தான் போச்சு. பஜார்ல உஜாரா இல்லைன்னா நிஜாரியா வந்துருவாங்க போல் இருக்கு.
சும்மா தொடவும் மாட்டோம், வந்தா விடவும் மாட்டோம், பிடிக்கணும் பிடிக்கிறதுதான்.
ஒரு மாசம் முழுகாம இருக்காளாம்.
எப்படா? ஏய், நான் ஜெயிலுக்கு வந்து 6 மாசம் ஆச்சு. எப்படா?
இங்க இருந்துகிட்டு இவனே கேட்டா எப்படா தெரியும்? ஊருக்கு போய் அக்கா பக்கத்துல விசாரிச்சுன்னா உண்மை புரியுது.
எனக்கு ரொம்ப நாளாவே இந்த மீசக்கார மேல சந்தேகம். அவனை நான் சும்மா விட போறதில்ல, சும்மா சும்மா விட போறதில்ல.
டேய், இங்க இருந்துகிட்டு குய்ய முறைன்னு கத்திக்கிட்டு இருந்தா எப்படிடா? இங்க இருந்து தப்பிச்சு போயிடு, அப்புறம் ரெண்டுல ஒண்ணு பாரு.
தப்பிச்சுப்பா எப்படிடா?
அவன் அவன் திஹார் ஜெயில இருந்தே தப்பிச்சு போறான். இது என்னடா பிஸ்கோத்து ஜெயிலு? நம்ம கைவசம் ஐடியா இருக்கு, கண்டுக்க.
பிள்ளைங்களும் சரியில்லைன்னா ஊர்ல எல்லாருக்கும் அப்படித்தான் போல் இருக்கு. அது சரி, யார் தலையெழுத்து யார் மாத்த முடியும்? யோ, நீங்க ஏன் சும்மா நிக்கிறீங்க? பாத்துக்கியா?
ஏன் கல்யாணத்துல பிரியாணி போடுவாங்களா?
பெரிய பிரியாணியா போடுவாங்க. ஆமா, நீ முதல்ல சொல்லு, மாப்பிள்ளை வீட்டுக்காரனா பொண்ணு வீட்டுக்காரனா? யோ இரியா, முக்கியமான விஷயத்த பேசிட்டு இருக்கும்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரனா பொண்ணு வீட்டுக்காரன் போது ஏத்துற. ஆமா, பிரியாணி தானே வேணாம், வா ஸ்டேஷனுக்கு வா, வெங்காயத்தோட சாப்பிடலாம். வாடா.
வை ராஜா வை. 1 வச்சா 2, 2 வச்சா 4, 4 வச்சா 8. வை ராஜா வை. யார் வேணாலும் வைக்கலாம். வை வை நீ வை. நாரா எழுக்கிறேன் பாத்துக்க. எல்லா பணமும் கம்பெனிக்குப்பா, கம்பெனிக்கு. அடுத்து யார் வைக்கிறா? வை ராஜா வை. மந்திரம் இல்ல மாயம் இல்ல. வை. நல்லா பாத்துக்க, நல்லா பாத்துக்க. வெய்யே வெய்யே.
புடவை மாத்திக்க, நாங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு வரோம். ஏய் வாங்கடி போலாம்.
சொப்னா, சொப்னா, சொப்னா.
என்னடி ஆச்சு? ஏய் என்னாச்சு உனக்கு? சொல்லு. ஏய் என்னன்னு சொல்லுடி. சொல்லுமா. என்னாச்சு உனக்கு திடீர்னு? சொல்லு.
ஐயா, நீங்க தான் என் பையனை காப்பாத்தணும், நீங்க தான் என் பிள்ளைய காப்பாத்தணும். ஐயா ஐயா,
எங்க ஊர் கவுன்சிலர் ரவுடி பசங்களை வச்சுக்கிட்டு என் புள்ளைய உயிரோட எரிக்க பாக்குறாருங்க. நியாயம் கேட்டா எட்டி உழைக்கிறாரு. நீங்க தான் காப்பாத்தணும் ஐயா, நீங்க தான் காப்பாத்தணும்.
ஏன் ஐயோ, நேரங்காலம் தெரியாம காலில் வந்து விழுந்துகிட்டு ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் குடியா? காக்கி சட்டைக்காரனுக்கெல்லாம் நல்லது கெட்டது கிடையாதா?
ஐயா, உங்க வீட்டுல தாராளமா நல்ல, ஆனா என் வீட்டுல கெட்ட காரியம் நடக்க வேண்டாங்க ஐயா. நீங்க மட்டும் வரலன்னா என் பிள்ளைய உயிரோட பார்க்க முடியாது ஐயா. நீங்க தான் காப்பாத்தணும்.
பொன்னுசாமி, நீ ஊர்வலத்தை நடத்திட்டு போ, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி,
வாயா.
நமக்குத்தான் பொண்டாட்டிங்களும் சரியில்லை.
இனிமே என் பையன் எந்த தப்பும் பண்ண மாட்டான். விட்டுட சொல்லுங்க ஐயா, விட்டுட சொல்லுங்க ஐயா, விட்டுடுங்க ஐயா, விட்டுடுங்க. என் பையனை ஒண்ணும் பண்ணிடாதீங்க ஐயா. நான் சொல்றதை கேளுங்க ஐயா. நான் என் பையன் இந்த ஊரை விட்டு ஓடி போயிடுறோம்.
விடுறா கால, அயோக்கிய பையல, ஏதாவது பேசுன உன்னை சேர்த்து வச்சு கொடுத்துருவேன்.
நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க ஐயா. நான் சொல்றதை கேளுங்க ஐயா.
விடுறா கால, விடுறா, விடுறா கால.
ஐயா, நான் சொல்றதை கேளுங்க ஐயா. ஐயா
ஒருத்தனை உயிரோட கொடுத்துறத ஜனங்க வேணா வேடிக்கை பார்க்கலாம், ஆனா போலீஸ்காரங்க வேடிக்கை பார்க்க முடியாது. நிறைய ஸ்டேஷனுக்கு
ஒருத்தர் வேணா உள்ள முடிச்சு போடலாம், ஆனா ஒரு ஊரையே உள்ள போட முடியாது. ஏன்னா ஊர் பஞ்சாயத்து எடுத்த முடிவு இது.
பஞ்சாயத்துல எடுத்த முடிவா? என்னையா சொல்ற?
ஆமாங்க, இவர் எங்க ஊர் கவுன்சிலர். இவர் பொண்ண ஒரு திருட்டு போய் எடுத்துட்டு ஓடனா அதை நாங்க வேடிக்கை பார்க்கணுங்கிறீங்களா? திருட்டுத்தனமா தாலி கட்ட போறவனை தகராறு பண்ணி புடிச்சிட்டு வந்திருக்கிறோம். அவனை இதே இடத்துல ஐயா கையால நெருப்பு வச்சு கொடுத்துடணும்னு ஆசைப்படுறோம்.
இதுதாங்க எங்க தீர்ப்பு.
ஐயா, என் புள்ளையும் இவர் பொண்ணும் ஓடி போனது வாசம் தாங்க. சட்டப்படி கோயில்ல கல்யாணம் பண்ணிக்க நினைச்சதும் வாசம் தாங்க. ஆசைப்பட்ட ரெண்டு பேரையும் வாழ வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா என் பிள்ளைய அரக்கத்தனமா உயிரோட கொடுத்தணும்னு இவரு நினைக்கிறாரு. ஐயா, இதுக்கு நீங்க தான் நியாயம் சொல்லணும். அவங்கள நீங்க தான் வாழ வைக்கணும். அவங்கள நீங்க தான் வாழ வைக்கணும்.
அவங்க ரெண்டு பேரும் மேஜரா?
ஆமாங்க.
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்களா?
இல்லைங்க, சேர்த்து வைக்கலன்னா செத்து போயிடுவேன்னு அழுதாங்க. ஊருக்கு பயந்து யாருக்கும் தெரியாம நான் தான் கோயில்ல கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சேன்.
மேஜரானவங்க கல்யாணத்தை யாரும் தடுக்க முடியாது. அவனை வெளியே வர சொல்லுங்க. எவன் என்ன பண்ணிடுவான்னு பாத்துறேன். 101 கதவை திறந்து பையனை வெளியே கொண்டா.
ஏண்டா பேட்ட பசங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துகிட்டு இந்த திருட்டு பயலுக்கு வக்காலத்து வாங்குறீங்களா?
என்ன சார் பாக்குறீங்க? உங்க பிடிவாத குணத்தை மாத்தணுன்றதுக்காகத்தான் நாங்க எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒரு நாடகத்தை நடத்தினோம். ஒரு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு உயிரை கொல்லணும்னு ஆசைப்படுறீங்களே, இது எந்த விதத்துல சார் நியாயம்? இந்த காக்கி சட்டையை போடும்போது தேசிய கொடி முன்னால சத்திய பிரமாணம் என்ன சார் எடுத்துக்கிட்டோம்? 1000 குற்றவாளிகள் வெளியே இருக்கலாம், ஆனா ஒரு நிரபராதி உள்ள இருக்க கூடாது. எந்த தப்புமே செய்யாத இந்த நிரபராதியை ஜெயில அடைச்சிங்களே, இது எந்த விதத்துல சார் நியாயம்? என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் குற்றவாளி. இந்த ஆளு தீப்பந்தத்தை தூக்குன உடனே அரக்கத்தனத்தை சட்டம் அனுமதிக்காதுன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப சட்டத்தை கடைப்பிடிக்க வேண்டிய நீங்களே அரக்கனா மாறிட்டீங்களே சார். மேஜரான இன்னொருத்தன் பொண்ணா கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, உங்க பொண்ணா துப்பாக்கி எடுப்பீங்களா? இது எந்த விதத்துல சார் நியாயம்? உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? இந்த பொண்ணு இவனோட மனசுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கா, இன்னொருத்தன் பொண்டாட்டி என் தலையில கட்டணும்னு ஆசைப்படுறீங்களே, இது எந்த விதத்துல சார் நியாயம்? ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சா காதல் செத்துருன்னு நினைச்சீங்க, ஆனா செத்தது காதல் இல்ல, இந்த அப்பாவியோட அம்மா. அநியாயமா ஒரு உயிரை கொன்னுட்டீங்களே சார்.
டேய், லவ் is காட்னு சொல்லுவாங்க. காதலிச்ச ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறது நம்ம கடவுளுக்கு செய்யற தொண்டுடா.
நாங்க ஏதாவது தப்பு செஞ்சோம்னா செஞ்ச தப்ப நெத்தில எழுதி போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்க வச்சிருங்க. ஆனா நீங்க மட்டும்.
நீங்களே இப்படி தப்பு பண்ணா அப்புறம் ஊர்ல யார் வேணாலும் எந்த தப்பு வேணாலும்.
இவன் ஒரு குற்றவாளிங்கிறதுனால தானே உங்க மருமகனை ஏத்துக்க மாட்டேன்றீங்க. இப்ப நீங்களே ஒரு குற்றவாளியா தானே நிக்கிறீங்க. குற்றத்தை வெறு குற்றவாளியை வெறுக்காதன்னு சட்டமே சொல்லி இருக்கு. இவங்க செஞ்ச தப்பையும் நாங்க மறந்துடுறோம், நீங்க செஞ்ச தப்பையும் நாங்க மறந்துடுறோம். எதுக்கு சார் வள வளன்னு பேசிட்டு? இப்ப இவங்களை வீட்டுக்கு கூட்டி போறீங்களா, நாங்க கூட்டி போட்டுமா?
பையன் தான் உருப்படாம போயிட்டான். பொண்ணாவது பெரிய இடத்துல வாழ்க்கை பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அந்த ஆசை பேராசைங்கிறது இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். வாமா வீட்டுக்கு.
நாங்க எங்க போனோம், எப்படி வாழணுங்கிறத எப்போ முடிவு பண்ணிட்டோம். முடிஞ்ச ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏய், இதுவும் ஊரறிஞ்சு நடந்த கல்யாணம் தான்டா, ஆசீர்வாதம் பண்ணுடா.
என்ன மன்னிச்சிடுங்க மாப்பிள்ளை.
கைகுலுங்கும் வளையல் சத்தம் கீர்த்தனம் போலே, அதை மெத்தமைத்து பாடிடவா மெத்தையின் மேலே.